வணக்கம் மக்களே. இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு ஆன்லைன் மோசடி கால்ஸ் தான் பற்றி தாங்க இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னன்றதை கொஞ்சம் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு ஒரு 2 டேஸ் பிஃபோர் வந்து ஒரு ஐவிஆர்லேருந்து ஒரு கால் வந்ததுங்க. ஐவிஆர் கால்னால், அதாவது நம்ம இப்போ ஒரு கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ரேடியோ வாய்ஸ் பேசிட்டு ஒன்று அமுக்குங்க ரெண்டு அமுக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கால் வந்ததுங்க. சரி, ரேடியோ வாய்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு பேச கேட்டேன். என்னென்னு கேட்டால், "Dear customer, welcome to telecommunication department" சொன்னாங்க. எங்கே நம்ம வந்து ஜியோ இல்லை ஏர்செல், ஏர்டெல் அது மாதிரி ஏதாவது சொன்னால் நம்ம அதை யூஸ் பண்ணலன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால உஷாராக அவங்க வந்து டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுக்குள்ளே தானே எல்லாமே வருது. சரி, டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்களே, சரி என்ன தான் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலான்றதுக்காக கேட்டால், "Sir, your mobile number has been registered with illegal activities. For more details press 9." அதாவது என்னன்னா, நீங்கள் பயன்படுத்துகிற மொபைல் நம்பர் வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கலன்னா 9 ப்ரெஸ் பண்ண சொன்னாங்க. ஸோ 9 ப்ரெஸ் பண்ணோன்னே ஒரு 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் ஆகிட்டு வழக்கம் போல் ஒரு பீடா வாயன் ஃபோன் எடுத்தான். "ஆ சார், முஜே மொபைல் நம்பர்ஸே" அப்படின்னு ஹிந்தியில் பேசுவோம். ஐயோ, எனக்கு ஹிந்திலாம் தெரியாது, தமிழில் பேசு இல்லை இங்கிலீஷில் பேசணுன்னு. "ஓகே சார், என் மொபைல் நம்பர்" அதே தான் வழக்கம் போல் சொல்லிட்டான். "என்னோட மொபைல் நம்பர் வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ சைபர் கிரைம் நம்பர்ஸ் வந்து இது மாதிரி டெரரிஸ்ட்டில் இந்த நம்பர் ஆக்டிவேட் ஆயிருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த நம்பரை உடனே பிளாக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் சைபர் கிரைம்லேருந்து வந்து ரிப்போர்ட் வந்திருக்கு சார் அப்படின்னா. ஓ அப்படிங்களா, சரி இவ்வளோ டீட்டெயில்ஸ் தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன நம்பர்னு கேட்டால் எனக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு 10 டிஜிட் மொபைல் நம்பர் சொன்னாங்க. இது அப்போ தான் வந்து இது என் மொபைல் நம்பரே இல்லைங்களே திருப்பி அவன்கிட்ட நான் சொல்லவும், உங்கள் பேரில் வந்து வேறு யாரோ இந்த சிம்மை வாங்கியிருக்காங்க, ஸோ உங்கள் ஆதார் நம்பர் வச்சு தான் வாங்கியிருக்காங்க. இது எப்படிங்க பண்ண முடியும்? இப்போல்லாம் வந்து ஆதார் நம்பர் கொடுத்து நம்ம சிம்மு வாங்குறோம்னா கண்டிப்பாக நம்ம கைரேகை வச்சு தான் வாங்க முடியும். எனக்கு அதுலேயே ஃபஸ்ட்டு அவன் உருட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, மேலே ஏதோ சொல்கிறானே அது என்னன்னு கேட்டால், உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும், அது இருந்தால் தான் நாங்கள் அந்த நம்பரை பிளாக் பண்ண முடியும். ஏன்னா அந்த நம்பரை பிளாக் பண்ணதுக்கு ஏன்னா கரண்ட்டாக யூஸ் பண்ணுற மொபைலுக்கு ஓடிபி வரப்போகுதுன்ட்டு, சரி நான் ரொம்ப நல்லவன்டான்னு நினச்சிக்கிட்டு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், நீங்கள் வந்து எனக்கு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கம்ப்ளைண்ட் போகும்ல, நீங்கள் எனக்கு அவங்க நேரில் வர சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன்னு சொல்லி. இந்த மாதிரி நேரத்தில் தாங்க நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அச்சோ போலீஸு சிபிஐ க்ரைம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் பதட்டப்பட்டு ஓடிபி அவங்களுக்கு கொடுத்துட்டோன்னா நம்ம மொபைல் ஹேக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நம்ம செல்லில் இருக்க டேட்டாஸ் திருட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஏன் நம்ம செல்லுலேருந்து காசு எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி செகண்டரி ஸ்டெப் அவாய்ட் பண்ணதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காம ஃபஸ்ட்டே வந்து காலை கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி அவேர்னஸ்லாம் வந்து பெரியவங்களுக்கு கட்டாயம் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஃபார்ஜரி நடக்குது, அதனால் இந்த மாதிரிலாம் யார் கால் பண்ணாலும் ஓடிபிலாம் கொடுத்துறாதீங்கன்னு கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம நாயா பேயா அலைஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை வெறும் ஒரு 5 சிஸ்டம் இன்டர்நெட்டை வச்சுட்டு 5000 வழியில் நம்ம மட்டும் திருடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தான் உஷாராக இருக்கணும், இல்லை நம்ம தலையில் தான் மிளகா. இதெல்லாம் பார்க்கும்போது முத்து படத்தில் தலைவர் சொல்லுவார், அப்பா ஏமாத்துறவனை விட ஏமாந்தவன் தான் வந்து குற்றவாளின்ட்டு. இப்போ நான் ஏமாந்து போய் உங்க முன்னாடி குற்றவாளியாக நிற்கிறேன்ட்டு. அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கொடுத்து நம்ம குற்றவாளியாக நின்றுடக்கூடாது. ஸோ மக்களே விழித்திருங்கள், இந்த மாதிரி கேவலவாதிகளை முற்றிலும் தவிர்த்திடுங்கள். நன்றி.